வணக்கம், நான் MATHESWARAN. உங்களின் REAL656 channel வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இன்று நான் சொல்லப்போகும் கதை மகிழ்ச்சியானது அல்ல. மரணத்தின் வாயிலில் நின்று வாழ்க்கையின் உண்மையான மதிப்பை நான் உணர்ந்த ஒரு பயங்கரமான அனுபவம் இது. என் வாழ்க்கையையே புரட்டி போட்ட அந்த 3 நாட்கள் நடுக்கடலில் நான் சந்தித்த மரண போராட்டத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த இடத்தில் நான் என்று குறிப்பிடுவது தனியாக நடுக்கடலில் தத்தளித்த ஒரு இளைஞரின் கதையை பற்றித்தான் சொல்கிறேன். ஓகேவா? 3 நாட்களுக்கு முன்பு இந்த அலைகள் என் உலகத்தையே புரட்டி போடும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. என் கப்பல் ஒரு பெரும் விபத்தில் சிக்கி நடுக்கடலில் மூழ்கத் தொடங்கியது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை கடல் மேலே கருமேகங்கள். என் உலகம் இந்த மூழ்கிய கப்பலின் ஒரு சிறிய பகுதியாக சுருங்கி போனது. மார்பளவு தண்ணீரில் ஒவ்வொரு நொடியும் மரணத்துடன் நான் போராடி கொண்டிருந்தேன். குளிர், பயம், பசி, தாகம் இவைதான் என் உற்ற தோழர்களாக மாறின. தண்ணீர், பசி, தாகம் இவை என்னை சித்திரவதை செய்தன. அதிர்ஷ்டவசமாக கப்பலில் இருந்த சில கொக்கோ கோலா மற்றும் பெப்சி பாட்டில்கள் என் அருகே மிதந்து வந்தன. அவை அந்த 3 நாட்களுக்கு என் உயிரை காப்பாற்றிய அமிர்தம் என்று சொல்லலாம். ஒவ்வொரு சிப்ஸும் என் தொண்டையை நனைக்கும் போது உயிர் மீண்டும் என் உடலுக்குள் ஊடுருவுவது போல் ஒரு பிரம்மை. ஆனால் எத்தனை நாட்களுக்கு இந்த பாட்டில்கள் போதும்? இந்த உப்பு கடலுக்கு நடுவில் நான் எப்படி உயிர் பிழைப்பேன்? இந்த எண்ணங்கள் என் மனதை அரிக்கத் தொடங்கின. இரவு வந்தது. நட்சத்திரங்கள் கூட என்னை பார்த்து பயத்தில் ஒளிந்து கொண்டது போல் உணர்ந்தேன். பெரும் அலைகள் கப்பலை உலுக்க நான் ஒவ்வொரு நொடியும் மரணத்தை நேருக்கு நேர் சந்தித்தேன். இதுதான் முடிவா என்ற கேள்வி என் மனதிற்குள் பலமுறை எழுந்தது. ஆனால் என் மனம் அதற்கு பதில் சொல்ல மறுத்தது. என் குடும்பம், நண்பர்கள், நான் செய்ய நினைத்த காரியங்கள் அவை என் கண்முன் வந்து போயின. நான் வாழ வேண்டும், எப்படியாவது உயிர் பிழைக்க வேண்டும் என்ற ஒரு வெறி என் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் புகுந்து கொண்டது. வலியும் வேதனையும் என்னை சூழ்ந்திருந்தாலும் என் மனதின் மூலையில் ஒரு சிறு நம்பிக்கை விளக்கு எரிந்து கொண்டே இருந்தது. 3 நாட்கள் 3 யுகங்களாக கழிந்தன. என் உடலில் இருந்த அத்தனை சக்தியும் வடிந்து போனது. நான் கிட்டத்தட்ட மயக்க நிலைக்கு சென்று விட்டேன். அப்போது ஒரு ஒளி கீற்று தொலைவில் ஒரு படகு வருவது போலவும் அங்கே டார்ச் லைட்டுகள் அடிப்பது போலவும் தோன்றியது. அது அலைகளை கிழித்து கொண்டு என் அருகே வந்து கொண்டிருந்தது. இது கனவா அல்லது நிஜமா? என் கண்களை என்னால் நம்ப முடியவில்லை. என் உயிர் பிழைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை கேட்கப்பட்டு விட்டது என்று எண்ணிய தருணம் அது. அவர்கள் வேகமாக என் அருகே வந்தனர். என் பெயர் சொல்லி அழைத்தனர். ஆம், அவர்கள் என்னைத்தான் தேடி வந்திருக்கிறார்கள். நான் சோர்வில் நிலை குலைந்து விழ இருந்தேன். முதல் உதவியாக எனக்கு ஆக்சிஜன் மாஸ்க் அணிவித்தனர். அந்த ஆக்சிஜன் அது வெறும் காற்று அல்ல, என் உடலுக்குள் பாய்ந்த புதிய உயிர். என் நரம்புகளில் புது ரத்தம் பாய்ந்தது போல் உணர்ந்தேன். நான் காப்பாற்றப்பட்டு விட்டேன். ஆம், நான் Matheswaran, REAL656 சேனலின் உங்களின் நண்பன். மீண்டும் உயிர் பிழைத்து விட்டேன். 3 நாட்களாக ஒவ்வொரு நொடியும் என்னை யாராவது காப்பாற்ற வருவார்களா வர மாட்டார்களா என்ற எண்ணம் என் மனதை அரித்து கொண்டே இருந்தது. என் மரணம் என் கண்முன்னே வந்து போனது. ஒரு பக்கம் இதுதான் முடிவா என்ற பயம், மறுபக்கம் வாழ வேண்டும் என்ற போராட்டம். மிகவும் மகிழ்ச்சியுடன் தொடங்கிய இந்த பயணம் என் வாழ்நாளின் கடைசி பயணமாக முடியப் போகிறதோ என்று அஞ்சினேன். ஆம், உண்மையில் அன்று யாராவது என்னை காப்பாற்றாமல் போயிருந்தால் அதுவே என் கடைசி பயணமாகத்தான் இருந்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த கடைசி நிமிடங்களில் என் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாக பெருகியது. பணம் என்ன, சொத்து சுகம் என்ன, அதிகாரம்தான் என்ன, இவை அனைத்தும் என்ன மதிப்பு? வாழ்வே முடிந்து போகிறது என்ற நிலை வரும்போது இவை எல்லாம் ஒரு பொருட்டா என்ற எண்ணங்கள் என் மனதில் புயலென சுழன்றடித்தன. இவ்வளவுதான் வாழ்க்கை என்று நான் உணர்ந்த அந்த தருணங்கள் அவை என் உயிர் உள்ளவரை என் நினைவில் இருந்து நீங்காது. மரணத்தின் நிழலில் நின்றுதான் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் எவ்வளவு விலைமதிப்பற்றது என்பதை நான் உண்மையாக உணர்ந்தேன். ஆனால் நான் பிழைத்து கொண்டேன். அவர்கள் என்னை காப்பாற்றிய பிறகு நான் என் குடும்பத்தை பார்க்கப் போகிறேன் என்ற எண்ணம் என் நெஞ்சை நிரப்பியது. இந்த பூமியில் மேலும் சில காலங்கள் வாழ கடவுள் எனக்கு அருள் புரிந்துள்ளார் என்பதை நான் ஆழமாக உணர்ந்தேன். இது ஒரு இரண்டாவது வாழ்க்கை, ஒரு புதிய ஆரம்பம் என்று நம்பினேன். நான் ஒவ்வொரு நொடியும் அங்கே பட்ட சிரமங்கள், அந்த பயங்கரமான குளிர், பசி, தாகம், மரண பயம், இவை எல்லாம் இப்பொழுது நினைத்தாலும் கூட என் உடம்பு சிலிர்த்து போகிறது. என் உடலில் ஒரு புதிய உயிர் பாய்வது போல் உணர்ந்தேன். ஆம், கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இப்படி ஒரு விபத்தை ஏற்படுத்தி எனக்கு வாழ்க்கை பாடம் கற்பித்த அந்த சக்திக்கு நான் என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். இந்த அனுபவம் என் வாழ்க்கையை பற்றிய என் பார்வையை முழுவதுமாக மாற்றிவிட்டது.
இந்த நிகழ்வு மே மாதம் 26ஆம் தேதி 2013ஆம் ஆண்டு அன்று நடந்தது. ஒரு சாதாரணமாக தொடங்கிய கடல் பயணம் வானம் மேகமூட்டத்துடன் இருந்தாலும் எந்த புயலுக்குமான அறிகுறிகளும் தென்படவில்லை. எங்கள் கப்பல் கடலில் சீறி பாய்ந்து கொண்டிருந்தது. எல்லாம் சில மணி நேரங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருந்தது என்று சொல்லலாம். ஆனால் திடீரென ஏற்பட்ட வானிலை அசுரத்தனமாக மாறியது. ஒரு கணத்தில் நீல நிற வானம் கருமையாய் மாற மின்னல் கீற்றுகள் வானத்தை பிளந்தன. எதிர்பாரா புயல் ஒன்று எங்களை சூழ்ந்து கொண்டது. கடல் அது ஒரு கொந்தளிக்கும் அரக்கனைப் போல உருமியது. ராட்சத அலைகள் எங்கள் கப்பலை ஒரு விளையாட்டுப் பொருளைப் போல தூக்கி எறிந்தன. கப்பலின் அஸ்திவாரத்தையே அசைக்கும் அளவுக்கு கடல் கொந்தளிப்பு மோசமாக இருந்தது. சுழன்றடிக்கும் காற்று, மின்னல், இடி இந்த பயங்கரமான சூழ்நிலைக்கு மத்தியில் கப்பலின் இயந்திரங்கள் மெதுவாக செயலிழந்தன. எங்கள் கட்டுப்பாட்டை இழந்த கப்பல் ஆழமான கடல் பகுதிக்குள் மெதுவாக மூழ்கத் தொடங்கியது. அந்த பயங்கரமான நிமிடங்களில் மரணம் எங்கள் கண்களுக்கு முன் ஒரு நிஜமாக தோன்றியது. கப்பல் மெல்ல மெல்ல மூழ்கத் தொடங்கியது. ஒவ்வொரு நொடியும் தண்ணீரின் அளவு அதிகரிக்க நான் இந்த மூழ்கிய கப்பலின் ஒரு பகுதியில் தஞ்சம் புகுந்தேன். எனக்கு தெரிந்திருந்த ஒரே ஒரு உண்மை, நான் சிக்கிக் கொண்டேன். வெளி உலகத்துடன் எந்த தொடர்பும் இல்லை. என் மொபைல் சிக்னல் அற்றுப்போனது. எமர்ஜென்சி சிக்னல்கள் அனுப்பும் கருவி புயலில் சேதமடைந்து விட்டது. மூழ்கிய கப்பலின் மார்பளவு தண்ணீரில் இனி யார் வந்து காப்பாற்றப் போகிறார்கள் என்ற கேள்வி என் மனதில் அலை மோதியது. ஆனால் நான் உயிர் பிழைக்க வேண்டும் என்ற ஒரு போராட்டம். அந்த 3 நாட்களும் என் மனம் ஒரு கனமான கேள்வியை சுமந்தது. எப்படி அவர்கள் வருவார்கள்? நான் இருக்கும் இடம் கூட யாருக்கும் தெரியாதே என்று எண்ணினேன். ஆனால் அற்புதம் நடந்தது. மீட்பு படையினர் சரியான இடத்திற்கு வந்தடைந்ததற்கு பின்னால் ஒரு அற்புதம். மாறாக தீவிரமான முயற்சியும் மேம்பட்ட தொழில்நுட்பமும் இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. கப்பல் புறப்பட்ட துறைமுக கட்டுப்பாட்டு அறையினர் புயல் குறித்த எச்சரிக்கை கிடைத்தவுடன் எங்கள் கப்பலின் கடைசி தொடர்பு மற்றும் GPS சிக்னல்களை தீவிரமாக கண்காணித்துள்ளனர். ஆனால் புயல் உச்சத்தில் இருந்தபோது சிக்னல் துண்டிக்கப்பட்டுள்ளது. அப்போதே அவசர எச்சரிக்கைக்கான பணிகள் தொடங்கப்பட்டன. கப்பல் குறித்த தகவல்கள், அதன் பாதை, கடைசியாக அறியப்பட்ட இருப்பிடம் போன்றவற்றை வைத்து ஒரு பரந்த தேடல் பகுதியை கணக்கிட்டனர். புயல் ஓய்ந்தவுடன் அருகில் உள்ள மீட்பு குழுக்களுக்கும் கடலோர காவல் படைக்கும் தகவல் அனுப்பப்பட்டது. என்னுடைய அதிர்ஷ்டம், கப்பலில் இருந்த ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த Emergency position indicating radio beacon அல்லது பர்சனல் லொகேட்டர் பீகான் கருவி புயலின் தாக்கத்திலும் மோசமடையாமல் கடைசி நிமிடத்தில் ஒரு பலவீனமான சிக்னலை அனுப்பியிருக்கிறது. அந்த சிக்னல் செயற்கைக்கோள்கள் மூலம் பெறப்பட்டு எனது தோராயமான இருப்பிடத்தை மீட்பு படையினருக்கு தெரிவித்திருக்கிறது. அந்த சிக்னல் பலவீனமாக இருந்ததாலும் கடல் கொந்தளிப்பு காரணமாக துல்லியமான இடத்தை கண்டறிவதில் சவால்கள் இருந்த போதிலும் புயல் முடிந்தவுடன் சர்ச் அண்ட் ரெஸ்கியூ டீம் படகுகள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் அந்த சிக்னல் வந்த திசையை நோக்கி உடனடியாக புறப்பட்டு வந்தனர். வானிலை சீரடைந்ததும் ஹெலிகாப்டர்கள் மூலம் வானத்திலிருந்து தேடலை தீவிரப்படுத்தினார்கள். துல்லியமான ரேடார் தொழில்நுட்பம், சக்தி வாய்ந்த தொலைநோக்கிகள் மற்றும் நீண்ட நேரம் கடல் பகுதியை உற்று நோக்கியதன் விளைவாக மூன்றாவது நாளின் இறுதியில் மூழ்கிய கப்பலின் ஒரு பகுதி அவர்களின் கண்களில் பட்டது. அவர்களை பார்த்த அந்த நொடி என் உடலில் ஒரு புதிய உயிர் பாய்ந்தது போல் உணர்ந்தேன். ஆம், சரியான நேரத்தில் சரியான இடத்திற்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். விடா முயற்சியுடன் தேடிய மீட்பு படையினரின் முயற்சியும் தான் என்னை மரணத்தின் வாயிலிருந்து காப்பாற்றி என்பதை நான் உணர்ந்தேன். அந்த தொழில்நுட்பத்துக்கும் அந்த மீட்பு படையினருக்கும் கடவுளுக்கும் நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவர்களே, இந்த வீடியோவின் ஆரம்பத்தில் சொன்னது போல் நான் என்று குறிப்பிட்டது உண்மையாலும் அந்த கப்பலில் பயணித்த இந்த பயணியர் பற்றி தான் நான் என்று குறிப்பிட்டிருந்தேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. நன்றி, வணக்கம்.